THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. சினிமாவிலும் சரி அரசியலிலும் சரி தனி ஆதிக்கம் செலுத்திய புரட்சித் தலைவர் mgr அவர்களுக்கு இப்போதும் மக்கள் மத்தியில் ஒரு தனி இடம் இருக்கிறது. அப்படிப்பட்ட mgr நடிக்க பயந்த ஒரு காட்சி என்ன என்பது தற்போது தெரிய வந்துள்ளது. mgr எவ்வளவு பெரிய ஆளுமை, அந்த ஆளுமை பயந்த சம்பவம் ஒன்று இருக்கிறது. mgr நடிப்பில் 1956ஆம் ஆண்டு வெளியான அலிபாபாவும் 40 திருடர்களும் என்ற படத்தில் நடித்துக் கொண்டிருக்கும் போது mgr தீவிரமாக திமுகவில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். அந்த படத்தில் ஒரு வசனம் அல்லாஹ் மீது ஆணையாக என்று வரும். அது வேண்டாம் என்று அம்மா மீது ஆணையாக என்று mgr வாசித்து விட்டார். இதை பார்த்த அந்த படத்தின் தயாரிப்பாளர் TM Soundaram அவர்கள், ராமச்சந்திரன் நீங்கள் தப்பாக வாசிக்கிறீர்கள், அது அல்லாஹ் மீது ஆணையாக என்று ஒரு பிடி பிடித்து விட்டாராம். உடனே mgr அந்த வசனத்தை அல்லாஹ் மீது ஆணையாக என்று வாசித்துள்ளார். பெரும்பாலும் mgr படங்களில் அரசியல் வசனங்கள் அதிகமாக இடம்பெற்று ரசிகர்களை கவரும் விதத்தில் இருக்கும். மேலும் அவர் பின்பற்றிய கட்சியின் கொடிகளையும் தன்னுடைய உடையில் மறைமுகமாக காட்டியிருப்பார். அந்த அளவிற்கு தன்னுடைய படங்களின் மூலம் மக்கள் மனதில் புரட்சி கருத்துக்களை விதைத்த mgr தனக்கென்று ஒரு தனி ரசிகர் கூட்டத்தையே உருவாக்கி வைத்திருந்தார். அவர்களால் தான் mgr அரசியலிலும் ஆதிக்கம் செலுத்த முடிந்தது. அதனால் தான் இந்த ஒரு வசனத்தை மட்டும் பேசுவதற்கு பயந்து நடுங்கியிருக்கிறார். ஏனென்றால் இந்த வசனத்தால் தன்னுடைய ரசிகர்கள் சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காமல் போய்விடும் என்பதுதான் அவருடைய மனதில் ஓடிக்கொண்டு. ஆனால் தன்னுடைய கதாபாத்திரத்திற்கு இந்த டயலாக் அவசியம் என்பதால் வேறு வழியில்லை, பேசியே ஆக வேண்டும் என்ற அந்த வசனத்தை பேசி முடித்தாராம். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு.